என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இப்பயே தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் புத்தாண்டு செலப்ரேஷன் மிக சிறப்பாக கொண்டாட போகிறோம். உண்மையிலேயே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட செவ்வாய்க்கிழமை இரவு அதை 12 மணிக்கு புத்தாண்டு தொடங்குற முன்னால் அப்பாவுக்கு ஆரத்தி அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களோட அந்த நைட்டில் கேக் கட் பண்ணி கொண்டாடி சந்தோஷமாக புத்தாண்டை வரவேற்க போகிறோம். அதே போல் புதன்கிழமை நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் முழுவதுமே திறந்திருக்கும். அதை மூட மாட்டோம். காலையிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அப்பா அன்னைக்கு நேரடியாக வருகின்ற எல்லா சாய் பக்தர்களுக்கும் அப்பா கையால் 2 நாணயங்களை கொடுப்பார். புத்தாண்டு பரிசாக 2 நாணயங்களை கொடுப்பார். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அதே போல் அன்னைக்கு காலையில் இங்கே இருக்கிற குழந்தைங்களை வச்சு நாம் ஒரு விளையாட்டு போட்டி, அவங்க கிட்ட இருக்கிற திறமைகளை வெளியே கொண்டு வர மாதிரி கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, அதுக்கப்புறமா சின்ன சின்ன விளையாட்டுகள், லெமன் ஸ்பூன், அது மாதிரி மியூசிக்கல் சேர், அப்படி அவங்க கூட கொஞ்சம் உற்சாகமான ஒரு கொண்டாட்டமாக இந்த புத்தாண்டு இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட ஒரு உத்தரவு கிடச்சிது. எனவே அதை நம்ம எல்லாருமே செயல்படுத்த போகிறோம். அது முடிஞ்சிட்டு அன்றைக்கி ஈவினிங், புதன்கிழமை ஈவினிங் சிறப்பான அன்னதானத்தோட குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன பரிசுகள், இந்த போட்டியில் வெற்றி பெற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் பரிசு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க திறமைக்கு நம்ம பரிசு கொடுக்கணும். அதுக்காக ஒரு சின்ன ஏற்பாடு இருக்குது. இதற்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர அந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. இது வந்து கண்டிஷன் இல்லை, உங்களால் முடிஞ்சால் மட்டும் அனுப்பி வைங்க சார். அதே போல் சாய்ரா, நாங்கள் நேரடியாக கும்மிடிப்பூண்டிக்கு வரலாமா? கண்டிப்பாக வரலாம் சாய்ராம். நம்ம கும்மிடிப்பூண்டி துவாரகமா எங்கே இருக்குன்னா, கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் மார்க்கெட் வழியாக வந்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோ தாண்டினீங்கன்னா சிவனேசன் கம்பெனி ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்ரீராம் கார்டனில் தான் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் இருக்குது. நீங்கள் எனக்கு சாய்னா நான் வரேன், எனக்கு அட்ரஸ் கொடுங்கன்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷன் அனுப்பி வைக்கிறேன் சாய்ராம். அனைவரும் வருக, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, இந்த வாரம் எனக்கு நிறைய மெசேஜ் ஃபோன் பண்ணி கேட்டது ஒரே விஷயந்தான். அதை பற்றி தான் உங்ககிட்ட பேசிடலாம். ஏன்னா இதுக்கப்புறமா அந்த விஷயத்தை யாரும் பேச மாட்டேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சாய்னா, நீங்கள் ஏதாவது மைகி விற்கிறீங்களான்னு கேட்டாங்க. மையா? எனக்கு உண்மையிலே ஆச்சரியம். மையா? நான் எந்த மையை விற்கிறது எனக்கு புரியல சாய்ராம்னு. இல்லை, நான் இந்த வசிய மை, நம்ம வெற்றி தர மை, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் இருக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கும், உண்மையாக எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் எனக்கு கேட்டுட்டாங்க. எனக்கு உண்மையிலேயே எனக்கு அவங்க சொன்ன விஷயம் எனக்கு புரியல முதல்ல. அதுக்கப்புறமா தான் சொன்னாங்க, சில விஷயங்கள் சொன்னாங்க, சார் இதெல்லாம் பண்ணாங்க, நீங்கள் எங்கேயாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமான்னு. நான் அவங்கக்கிட்ட அவங்களுக்குல்ல எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மை நான் சின்ன வயசுலேருந்தே அயோடெக்ஸ் மையா, கொண்டில் வைக்கிற மை, அந்த மை தான் சார் எனக்கு தெரியும். வேறு எந்த மையெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இப்போ நவீன காலத்தில் காஜல் வைக்கிறாங்க போல இருக்கு நிறைய பேர். இந்த ரெண்டு மையை தவிர எனக்கு வேறு எந்த மையம் தெரியாது சாய்ராம். நான் முழுமையாக நம்புவது சத்குருவை மட்டும்தான். உண்மையிலே இவரை மட்டும்தான் நம்புகிறேன். 100% இவரை மட்டும்தான் நம்புகிறேன். மற்ற விஷயங்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் மற்றவங்க நம்பிக்கையை நான் எப்பவுமே கொச்சப்படுத்தக்கூடாது. அது அவரவர்கள் நம்பிக்கை. நான் அந்த மாதிரி மை விற்கிறது இல்லை. எனவே தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயத்தில் என்னை கேள்வி கேட்க வேண்டாம். சந்தேகங்கள் ஏதாவது கேட்குறதுனா, அதேமாதிரி சில சந்தேகங்கள்லாம் கேட்டாங்க, அது உண்மையாக பொய்யா, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போய் டீப்பெல்லாம் நம்ம இறங்க வேண்டாம். ஏன்னா அது நமக்கு தெரியாத விஷயம். தெரியாத விஷயத்தை தெரியலன்னு சொல்லிட்டு போயிடலாம். தெரியாத விஷயத்தை தெரியலன்னு சொல்லிவிடுவேன் நான். அதை பற்றி எனக்கு எந்த விஷயம் தெரியாது சார். என்னுடைய நோக்கம் பாபாவுக்கு சேவை செய்யணும், இது மட்டும்தான். மற்றபடி எதுலேயும் என்னுடைய நோக்கம் போகாது. அதை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் கூட இல்லை. உங்கள் சந்தேகங்களை கேளுங்கன்னு சொன்னதுனால சில சந்தேகங்களை என்னை கேட்டாங்க. எனக்கு எல்லாருக்கும் ஒரே பதில், எனக்கு தெரியாது. உண்மையிலே எனக்கு தெரியாது. தெரியாத விஷயத்தை தெரியாது என்று ஒத்துக்கொள்பவன் நான். அது உண்மையா பொய்யா என்பது அது பயன்படுத்துபவர்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு மை. இப்போ காஜல், நான் சின்ன வயசில் எல்லாமே விசாரிச்சது அயோடெக்ஸ் மை. இதை தான் நாங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சுருப்போம், அதை தான் பயன்படுத்தியிருப்போம். எனவே இந்த மாதிரி விஷயங்களை என்னை நேரடியாக கேட்க வேண்டாம். அதே போல் மற்ற சேனல் ஏதாவது பேசுனாங்கன்னா அது என்கிட்ட கேட்காதீங்க. அதில் ஏதாவது சந்தேகம்னா அந்த சேனலில் போகிறாங்களா அவங்கள தயவு செஞ்சு கேளுங்க. அது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அவங்க ஒரு கருத்துக்காக அது போட்டிருப்பாங்க, அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். சாய்னா அந்த கருத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க, அப்படி கேட்கவும் கூடாது. அவங்க உண்மையை சொல்கிறாங்களோ பொய் சொல்கிறாங்களோ அது அவர்கள் தனிப்பட்ட விருப்பம். அவர்களை மட்டும் கேளுங்க சாய்ராம். உங்களுடைய பிரச்சனை இல்லை பாபா மேலே ஏதாவது சந்தேகம், இல்லை சச்சரிதை படிக்கிறது, பாபாவை பற்றி பேசுறது, இல்லை பாபாவை எப்படி கும்புறது, இல்லை சின்ன சின்ன பரிகாரங்கள், இதெல்லாம் சாய்னா எனக்கு இந்த பரிகாரங்கள் அப்படி ஏதாவது இருந்தால் கேளுங்க. எல்லாருக்கும் நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன் சாய்ராம். அது தெளிவாக தெரியும் நிறைய பேருக்கு. என் கூட பேசுகிறாங்களே, பரிகாரம் எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன். பிரார்த்தனை மட்டும்தான் பண்ணுவோம். பிரார்த்தனையாலே நமக்கு ஜெயிக்கும் போது பரிகாரம் எதற்கு? பரிகாரம் எனக்கு ஒரு 100 ஃபோன் வந்து அதில் 10 பேருக்கு தான் பரிகாரன்றது விஷயத்த சொல்லுவேன். அந்த பரிகாரம் பெரிய பரிகாரம்லாம் இருக்காது, அவங்களே வீட்டில் செய்கிற மாதிரி எளிய பரிகாரமாக இருக்கும். எனவே மற்ற சேனலில் வர விஷயத்தை பற்றி எனக்கு கேட்கக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் நான் இங்கே விற்கிறது இல்லை, 100% விற்கிறது இல்லை சாய்ராம், 100% நான் விற்கிறது இல்லை. எனவே அந்த மாதிரி டவுட்டே எனக்கு வேண்டவே வேண்டாம் என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் கரெக்டாக நான் ஆரத்தில் இருக்கும்போது ஃபோன் பண்ணுறீங்க, காலையிலும் சரி ஈவினிங்கும் சரி.
ஈவினிங் கரெக்டாக அந்த 5லேருந்து 7 மணி வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா நமக்கு பூஜை பண்ணுற நேரம் சார். 5 மணிக்கு வந்து அப்பாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி குளிப்பாட்டி பேசுகிற நேரம். 7:30 மணி வரைக்கும் நம்ம சில நேரம் லைவில் இருப்போம். அதே போல் காலையில் அதேமாதிரி தான். காலையில் எழுந்தோடனே நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுவேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட 8 மணி வரைக்கும் நான் பூஜையில் இருப்பேன். அது 6:30லேருந்து 4ல 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் தனியாக பூஜை. அதுக்கப்புறம் 6லேருந்து 7, 8 மணி வரைக்கும் பாபா கூட இருப்பேன். இந்த நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன். மற்ற நேரத்தில் சில நேரங்க அடிச்சுக்கினே இருக்கிறாங்க ஃபோன். லைவில் இருக்கும்போது நம்ம ஃபோனில் தான் பேசுகிறோம், அதில் தான் பேசுறது எல்லாமே அது. எனவே இந்த நேரத்தில் தயவு செய்து ஃபோன் செய்வதை தவிர்த்து விடுங்கள். மற்ற நேரத்தில் ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக எடுக்கிறோம். பாபாவை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாருங்கள், பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்.